Hi friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி நம்ம நச்சுன்னு நாலு beauty tips பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய beauty tips நான் போட்டிருக்கேன். ஆனால் ஒன்று ஒன்றையும் டீட்டெயில்டாக ஒரு காரணம் சொல்லி அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த வீடியோவில் ஜஸ்ட் லாஜிக் இல்லாத ஒரு டிப்ஸாக இருக்க போகுது. அதாவது இது ஏன், இது எதுக்கு, என்ன, அப்படி எந்த லாஜிக்கும் கிடையாது. அதுக்கு பின்னாடி பெருசாக சயின்டிஃபிக் ரிசர்ச்சஸ் அப்படி ப்ரூஃப்ஸ் அப்படியும் இல்லை. ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுற சில ரெமெடிஸ் தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதில் ஃபஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாயை சுற்றி உள்ள கருமை. ஸோ இதுக்கு டீட்டெயில் வீடியோ இருக்குது. பட் இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக என்ன நான் ரெமெடி சொல்லலான் இருக்கேன்னா, என் எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த ஒரு விஷயம், நம்மளோட பேஸ்ட், அது என்ன பேஸ்ட் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த பேஸ்ட்டில் கொஞ்சமாக காஃபி பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரே ஒரு ட்ராப் வந்து லெமன் புழிஞ்சுக்கோங்க. அதை நீங்கள் ரெகுலராக ஒரு half an hour daily apply பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் நிஜமாவே ஒண்டர் ஆவீங்க. ஒரு ஏழே நாளில் உங்களோட வாயை சுற்றி உள்ள கருமை நிறம் மாறுறதை பார்க்கலாம். ஆனால் அதுக்கு சில இன்டேக்ஸும் ரொம்ப அவசியம். அது அந்த டீட்டெயில் வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்த டிப்ஸ் வந்து கருப்பு திட்டு. அதாவது எந்த விதமான கருப்பு திட்டாகவும் இருக்கலாம், ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸாகவும் இருக்கலாம், இல்லை சன்னில் வெளியில் போய் அலைஞ்சிட்டு வந்த சன் டேர்னாகவும் இருக்கலாம். எதா இருந்தாலுமே இந்த ரெமெடி வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு ஸ்பைரோலினா பவுடர் அப்படின்னு நம்மளுக்கு கடையில் கிடைக்கும், இல்லை ஸ்பைரோலினா கேப்சியூலாக கிடைக்கும். அதுக்குள்ளே இருந்து அந்த பவுடரை நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். ஸோ அது கூட உங்கள் வீட்டில் இருக்கிற தோசை மாவு, ஏன்னா அதில் இருக்கிற அரிசி உளுந்து அவ்வளோ பெரிய ஒயிட்னிங் கொடுக்கறதுக்குரிய ஒரு ஏஜென்ட். அது கூட ஒரு பத்தே பத்து சொட்டு லெமன் புழிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி டெய்லியுமே குளிக்கிறதுக்கு முன்னாடி ஹாஃப் அன் ஹவர் போட்டுட்டு வாங்க. இது பண்ணும்போது உங்களோட கருப்பு திட்டும் மாறும், அதே மாதிரி உங்களோட ஸ்கின் வந்து நல்லாவே க்ளோ ஆக ஆரம்பிக்கும். பட் இந்த ரெமெடி பண்ணதுக்கப்புறம் சின்னதாக ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒன்றுமே இல்லைன்னா ஜஸ்ட் கோகனட் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் குளிக்க போயிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஹேரில் ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து ஸ்ப்ளிட் ஹேர். ஹேர் ஃபால் அப்படிங்கிறத விட நிறைய பேருக்கு இந்த ஸ்ப்ளிட் ஹேர் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து ஹீட் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தலையில் நிறைய அந்த அயனிங் மிஷின்ஸ், கேர்லிங் மிஷின்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது, அண்ட் சில சத்து குறைபாடுகள் கூட காரணமாக இருக்கலாம். அண்ட் நிறைய கெமிக்கல்ஸ் உள்ள ஷாம்பு, ரொம்ப கெமிக்கல் உள்ள ஏதாவது க்ரீம்ஸ் லைக் மாய்ஸ்டர் மாய்ஸ்டராக இருக்கிறதுக்காக நம்ம கண்டிஷனருக்காக அப்ளை பண்ணுற அந்த க்ரீமாக இருக்கட்டும், அது கூட இதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு அருமையான தீர்வு, வாரத்தில் மூணு நாட்கள் தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரே ஒரு பழுத்த நல்ல ஒரு பழுத்த வாழைப்பழம், சாதம் வடித்த கஞ்சி, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேக் மாதிரி ரூட்ல இருந்தே ரூட்டுக்கும் போட்டுக்கலாம், மண்டை ஓட்லையும் போடலாம். அதோடு சேர்ந்து நீங்கள் உங்களோட முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு நீங்கள் எப்பயும் வீட்டில் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஆனால் முட்டைலாம் யூஸ் பண்ணும்போது நல்லா வாஷ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அது டேண்ட்ரஃபில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ அது ஒரு எக்ஸ்ட்ரா டிப்பாக எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணுங்கள். ஸோ அடுத்து ஹேருக்கு உள்ள முக்கியமான பிரச்சனை ஒரு டேண்ட்ரஃப். எப்போ பார்த்தாலும் அது வந்து அப்படி உதிருது, ஆனால் நான் நல்லா தான் ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறையா பேர். ஸோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நச்சுன்னு ஒரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே சிட்டிங்கில் ஒரு தடவை அப்ளை பண்ணும்போதே டேண்ட்ரஃப் அவ்வளோ அழகாக குறையும். ஆனால் ரெகுலராகவே மந்த்லி ட்வைஸ் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா டேண்ட்ரஃபே இருக்காது. ஸோ அதுக்கு நல்லா நம்மளோட அடுப்பில் ஒரு சின்ன கரண்டி, அதாவது இல்லைன்னா ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு ஈக்குவல் அளவுக்கு ரெண்டும் சரி பங்கு எடுத்துக்கோங்க. எது எதுனா தேங்காய் எண்ணெயும் அது கூட நல்லெண்ணெயும் ரெண்டுமே உங்களுக்கு தேவையான அளவுக்கு சரி பங்காக எடுத்து லைட்டாக சூடு பண்ணணும், கொதிச்சிடக்கூடாது. ஒரு லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும், அந்த ஒரு சூட்டில் அதை இறக்கிருங்க. இறக்கிட்டு அதில் வந்து ஒரு கால் எலுமிச்சம்பழம் வந்து புளிஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி புசு புசுன்னு வரும் அந்த சுடு எண்ணெயில் போடும்போது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எப்போ உங்கள் கை உள்ளே விட முடியும்னு தோணுதோ அந்த டைமில் நம்ம வீட்டில் இருக்கிற சோற்றுக்கற்றாழை ஜெல், அதாவது செடிக்குள்ளே சோற்றுக்கற்றாழை ஜெல் செடி எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற ஜெல்லை எடுத்து அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா ஒரு ஃபோர்க்கோ இல்லை ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டிங்கன்னா அது ஒரு ஜெல் ஃபார்முக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கலந்த அந்த ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் ஒரு இப்படி ஒரு ஜெல் மாதிரி இருக்கும், அது எண்ணெயாகவும் இருக்கும். ஸோ அதை எடுத்து நல்லா மண்டை ஓட்டில் பண்ணுங்கள். மெயினாக எங்கெல்லாம் டேண்ட்ரஃப் அதிகமாக ஒரு ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு புண்ணு மாதிரியே வந்திருக்கும், நிறைய அப்படியே ட்ரை டேண்ட்ரஃப் சேர்ந்து அப்படியே ஒரு கூடு கட்டின மாதிரி ஒரு புண்ணு மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இதை அந்த இடத்துல அப்ளை பண்ணாலே பண்ணிவிட்டு லைட்டாக கோம்பு சீப்பு வச்சு லைட்டாக அப்படியே இழுத்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு வீட்டில் என்ன ஷாம்பு இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ஒரு தடவை செய்யும் போதே உங்களோட தலை, உங்கள் மண்டை ஓடு அவ்வளோ க்ளீனாக இருக்கும். தொடர்ச்சியாக ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவையாவது இதை ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு நாளாக மாற்றிக்கோங்க. ஏன்னா டேண்ட்ரஃப் இருக்கிறவங்களுக்கு திருப்பி திருப்பி உடம்புல சில உள்ளே இருக்கிற பிரச்சனைகள்னால டேண்ட்ரஃப் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு எங்கேயோ போய் ஷாம்பு மாற்றிருப்பாங்க, தண்ணி மாற்றிருப்பாங்க, அதனால சடனாக வந்திருக்கலாம். அதுக்கெல்லாம் அந்த ரெண்டு தடவை ஒரு தடவை போட்டாலே கேட்கும். அந்த ரெண்டு நாள் மாதத்துக்கு ரெண்டு தடவை மெயின்டைன் பண்ணும்போது அடுத்து வராது. ஆனால் டேண்ட்ரஃப்னு ஒரு டீட்டெயில் வீடியோவே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் வந்து ஏன் உள்ள இவ்வளோ விஷயம் இருக்கிறதுனால தான் dandruff பெர்மனண்ட்டாக வந்துட்டே இருக்குன்றதுக்கு காரணங்கள் இருக்குது. ஸோ அப்போ அதையும் சரி பண்ணுங்க பெர்மனண்ட்டாக இருக்கிறவங்க. அதோடு சேர்த்து இந்த ரெமெடிஸ் எடுத்துகிட்டு வாங்க. ஸோ ரொம்ப அழகாக நீங்கள் dandruff பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே சொன்ன இந்த நாலு விஷயங்களும் உங்களோட அழகை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதாவது உங்களோட ஸ்கின் அண்ட் உங்கள் ஹேரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.